மதகஜ ராஜா படத்தோட வெற்றியால தூசி தட்டப்படுது 3 படங்கள். ரிலீஸுக்கு ரெடி ஆகுற துருவ நட்சத்திரம். இந்த வருஷ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வணங்கான், நேசிப்பாயா, காதலிக்க நேரமில்லை மாதிரியான பல படங்கள் வெளியாச்சு. ஆனா அந்த ரேஸ்ல மதகஜ ராஜா தான் ஜெயிச்சிருக்கு. இத்தனைக்கும் இந்த படம் உருவாகி 12 வருஷங்கள் கடந்துருச்சு. இத்தனை வருஷங்களா கிடப்புல இருந்த படத்தை ஒரு வழியா படக்குழு தூசி தட்டி ரிலீஸ் பண்ணிடுச்சு. ஆனா இவ்வளவு வருஷங்கள் கழிச்சு வெளியாகக்கூடிய இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அதையெல்லாம் ஓரம் கட்டக்கூடிய வகையில இப்போ படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் விஷால் சந்தானம் கூட்டணி தான். அதுலயும் சுந்தர் சியோட வழக்கமான காமெடி இந்த படத்துலயும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதோட விளைவா இந்த வருஷம் பல படங்களை தூசி தட்டி வெளியிடக்கூடிய முடிவுல தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. அதோட முதல் கட்டமா துருவ நட்சத்திரம் ரிலீஸுக்கு ரெடி ஆயிட்டு வருது. விக்ரம் நடிப்புல கௌதம் மேனன் இயக்கத்துல எப்பவோ வெளிவர வேண்டிய படம் பல பிரச்சனைகளால முடங்கி போச்சு. இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணக்கூடிய முயற்சியில இந்த படக்குழு இறங்கியிருக்கு. விக்ரமோட நடிப்புல ரொம்பவுமே எதிர்பார்க்கப்பட்ட படம் துருவ நட்சத்திரம். இந்த படத்தை கௌதம் மேனன் இயக்கியிருக்காரு. கதாநாயகியா ரீது வர்மா நடிச்சிருந்தாங்க. இவங்க கூட பார்த்திபன், ராதிகா சரத்குமார், சிம்ரன் மாதிரியான பல பேர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பணிகள் 2017வது வருஷத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு 2018வது வருஷமே திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருந்த நிலையில கொஞ்சம் காரணங்களால இந்த படம் ரிலீஸ் தள்ளி போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி ரிலீஸ் தேதி குறித்து எந்த ஒரு அப்டேட்டையும் படக்குழுவினர் தெரிவிக்கவே இல்ல. இப்போ துருவ நட்சத்திரம் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைச்சிருக்கு. சமீபத்துல பேட்டி ஒண்ணுல கௌதம் வாசுதேவ் மேனன் கிட்ட மதகஜராஜா திரைப்படம் ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி துருவ நட்சத்திரம் படம் வெளியாகுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு கௌதம் மேனன், மதகஜராஜா படம் வெற்றி பெற்றதுல நான் சந்தோஷப்படுறேன். தாமதமா ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் கூட ரசிகர்களை வெகுவா கவருது அப்படிங்கிறது எனக்கு உத்வேகத்தை கொடுத்திருக்கு. துருவ நட்சத்திரம் படமும் கண்டிப்பா வெளியாகும். அந்த படம் இப்பவும் போன வாரம் எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த படமா ஆனந்த் பால்கி இயக்கத்துல சந்தானம் நடிப்புல உருவான சர்வர் சுந்தரம். இந்த படத்துல சந்தானத்துக்கு ஜோடியா வைபவி சாண்டில்யா நடிக்க சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்தோட பணிகள் போன 2017வது வருஷமே முடிவடைந்த நிலையில பொருளாதார நெருக்கடி காரணமா படத்தோட வெளியீடு தள்ளி போயிடுச்சு. சர்வர் சுந்தரம் படத்தோட வெளியீடு பத்தின எந்த அப்டேட்டையும் படக்குழு வெளியிடாம இருந்துச்சு. இப்போ மதகஜராஜாவோட வெற்றியால சர்வர் சுந்தரம் படமும் மறுபடியும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இணைஞ்சிருக்கு இடம் பொருள் ஏவல். சீனு ராமசாமி இயக்கத்துல விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ், நந்திதா தாஸ் இந்த மாதிரியானவங்க நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் இடம் பொருள் ஏவல். போன 2014வது வருஷமே வெளியீட்டுக்கு ரெடியான இந்த படம் பொருளாதார பிரச்சனையால நீதிமன்றத்துல முடங்கி போச்சு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இப்போ இந்த படத்தோட ரிலீஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மதகஜராஜா படம் 12 வருஷங்கள் கழிச்சு வெளியான நிலையில ரொம்ப நல்ல வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய நிலையில இப்போ இந்த மாதிரி கிடப்புல இருக்கக்கூடிய படங்களை எல்லாம் தூசி தட்டி தயாரிப்பாளர்கள் வெளியிட முடிவு பண்ணியிருக்காங்க.